சகோதரிகளே, நாம் இப்போது சுத்தத்துடைய பாடத்தை படித்துக் கொண்டிருக்கிறோம். கடைசியாக நாம் நஜிசுடைய வகைகளை பற்றி நாம் படித்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்று கலாஉல் ஹாஜா, அதாவது நாம் நம்முடைய அவசிய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வது, அதாவது மலஜலம் கழிப்பது, இவைகளை எப்படி நாம் கழிக்கணும் என்று சொல்லி இஸ்லாம் அதை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. இது ஒரு மனிதனுடைய மனிதன் என்ன உயிரினங்கள் அனைத்துக்கும் உள்ள ஒரு இயற்கையான ஒரு நிலைப்பாடு இது. இதை கூட இஸ்லாம் நமக்கு உரிய முறையில் நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்வது அதுவும் நமக்கு நன்மை தரக்கூடிய, நன்மையை பெற்றுத் தரக்கூடிய ஒரு காரியமாக மாறிவிடுகிறது. இந்த விஷயத்தையும் நாம இஸ்லாம் எப்படி சொல்லியிருக்கிறது, பாத்ரூமுக்கு போகும்போது நம்ம என்ன ஒழுக்கங்களை பேணணும், மலஜலம் கழிக்கும் போது என்ன ஒழுக்கங்களை பேணணும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை நாங்கள் பார்ப்போம். சல்மான் அல் ஃபாரிசி அப்துல் ரஹ்மான் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், சஹீஹ் முஸ்லிமில் இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு யூதர் வந்து கேட்கிறார், உங்களுடைய நபி உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், எந்த அளவுக்கு கண்டா மலஜலம் கழிக்கிற முறையை கூட அப்படி என்று சொல்லி சொன்னபோது இந்த தருணத்தை பயன்படுத்தி சல்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன சொல்லாங்கண்டா, ஆம், எங்களுடைய தூதர் எதையும் எங்களுக்கு விட்டு வைக்கவில்லை, எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்துட்டாங்க அப்படி என்று சொல்லி அந்த செய்தியை சொல்லும் போது சொல்லாங்க, எங்களுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்கள் மலஜலம் கழிக்க சென்றால் கிப்லாவை முன்னோக்க கூடாது என்று எங்களை தடுத்திருக்கிறார்கள். அதே போல வலது கையினால் நாங்கள் சுத்தம் செய்யக்கூடாது என்றும் எங்களை தடுத்திருக்கிறார்கள். கற்களில், அதாவது தண்ணீர் இல்லாத போது கற்களை கொண்டு, அதாவது உறிஞ்சி இழுக்கக்கூடிய ஈரழிப்புகளை உறிஞ்சி இழுக்கக்கூடிய அந்த கற்கள், செங்கல், நம்ம அதை உதாரணம் சொல்லலாம், மண்கட்டுகள், இது போன்றதை கொண்டு நாங்கள் சுத்தம் பண்ணலாம். இப்படி பண்ணும்போது அது 3 கற்களாக இருக்கணும், அதை குறை இருக்கக்கூடாது என்றும், எலும்பை கொண்டும் அதே போன்று மிருகங்களுடைய மலங்களை கொண்டும் நாங்கள் என்ன செய்யக்கூடாது, மலஜலம் கழிக்கக்கூடாது, சுத்தம் செய்யக்கூடாது. எலும்பை கொண்டும் மிருகங்களுடைய மலங்களை கொண்டு நாங்கள் சுத்தம் பண்ணக்கூடாது என்றும் எங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள் என்று என்ன சொல்றாங்க, அந்த யூதர் சொன்னதற்கு சொல்றாங்க. அன்புள்ள தாய்மார்களே, இந்த இடத்துல ஒரு செய்தியை உங்களுக்கு நான் பதிய வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். இஸ்லாத்தில இது கூட எங்களுக்கு என்ன செய்யல, விடுபடலன்னு வச்சுக்கோங்க. எது?
நாங்க ஒரு மனுஷன் சாதாரணமாக ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை அதற்கு நாம் என்ன செய்யறே தெரியாது, அது சிறுநீர் கழிக்கும், மலம் கழிக்கும். இது ஒரு அடிப்படையில் உள்ள விஷயம். இதை கூட நாங்க இப்படி செய்யணும் என்று எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருந்தால், அன்புள்ள தாய்மார்களே, சற்று சிந்தித்து பாருங்க. இஸ்லாம் என்று சொல்லப்பட்ட விஷயங்கள் எத்தனையோ இருக்கிறது. அவைகளில் ஏதாவது ஒன்றை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டிருப்பார்களா? நிச்சயமா விட்டிருக்க மாட்டாங்க. தொழுகை இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜக்காத், ஹஜ்ஜி, ஆடை அணிவது, குழந்தை பெற்றெடுப்பது, ஒருவர் மரணித்தால் வீடு குடி போடுவது, அதே போன்று திருமணம் என்று வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் என்றெல்லாம் எதெல்லாம் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறோமோ அவ்வளவு விஷயத்துக்கும் இஸ்லாம் வழிகாட்டிருக்குமா இல்லையா? நிச்சயமா வழிகாட்டிருக்கும். ஆகவே அதையெல்லாம் நாங்கள் என்ன செய்யணும்? பின்பற்றணும். இன்னைக்கு குழந்தை பிறந்ததிலிருந்து ஒரு மனிதன் இறக்கும் வரைக்கும் நம்முடைய நாட்டிலே, நம்முடைய மக்களிடத்திலே, குறிப்பாக தாய்மார்களாகிய உங்களிடத்திலே நிறைய சடங்குகள், சம்பிரதாயங்கள் புகுத்தப்பட்டிருக்கிறது. குழந்தை பிறந்தால் என்ன செய்யணும் என்று இஸ்லாம் சொல்லிருக்கிறது. அதை விட்டு விட்டு எத்தனையோ சமூக பழக்க வழக்கங்களை ஒரு மார்க்கமாக நினைத்து மக்கள் செய்வதை பார்க்கிறோம். ஒரு திருமண வைபவத்திலே அங்கே இஸ்லாம் இந்த திருமணத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லிருக்கிறது. அதை விட்டுட்டு அதிலே சடங்கு, சம்பிரதாயம், அநியாயங்கள், அக்கிரமங்கள். அதே போல ஒரு ஆண் குழந்தையோ ஒரு பெண் குழந்தையோ, ஆண் குழந்தை அதுக்கு சுன்னத்து என்ற ஒன்றை நாம் செய்கிறோம். அதுல என்ன நடக்குது? அங்கே சடங்குகள், சம்பிரதாயங்கள், சுன்னத்து கல்யாணம் என்று அதுக்கு ஒரு கல்யாணம் நடக்கிறது. ஒரு பெண் குழந்தை வயதுக்கு வந்து விட்டால் அந்த பெண் குழந்தை வயதுக்கு வந்துவிட்டது என்று அதுக்கு ஒரு சடங்கு, சம்பிரதாயம். இதை இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறதா? இதுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லி தந்திருக்காதா? ஒரு திருமண வீடு, அந்த மணமகனாக இருக்கட்டும் மணமகளாக இருக்கட்டும், ரெண்டு பேருடைய வீட்டிலையும் என்ன நடக்கணும் என்ன நடக்கக்கூடாது, எப்படி திருமணம் நடக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லியிருக்காதா? வீடு கூடி போகிறீர்கள், அங்கே இஸ்லாம் என்ன சொல்கிறது? ஒரு குழந்தை, ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுத்து விட்டார். அந்த தாய்க்கு எத்தனை நாள் சுத்தமாக இருக்க, எத்தனை நாள் வந்து சுத்தம், எத்தனை நாள் சுத்தம் இல்லை, அதை சொல்லியிருக்காதா? இப்படி ஏராளமான விஷயங்களிலே நம்முடைய சமூகத்தில் நிறைய சடங்குகள், சம்பிரதாயங்கள். முஹர்ரம் மாசம் வந்துவிட்டால் அதிலே பல பித்அத்துகள், ஷிர்க்குகள். ரபீஉல் அவ்வல் மாசம் வந்துவிட்டால் அதே போன்று பல ஷிர்க்குகள், பித்அத்துகள். ரஜப் மாதம் வந்துவிட்டால் அதே போன்று. இப்படி மாதத்துக்கு மாதம் ஒவ்வொரு வணக்கங்களை உருவாக்கி கொண்டு செயல்படக்கூடிய சமூகத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை நமக்கு இஸ்லாம் கற்றுத் தந்திருக்காதா? அப்போ ஒரு மனிதன் அவனுடைய பிறப்பிலேயே இருந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த மலஜலம் கழிக்கும் ஒழுங்கை கூட இஸ்லாம் நமக்கு சொல்லித் தந்திருந்தால், அதை கூட விடவில்லை என்றால் நமக்கு இபாதத் என்று சொல்லப்படக்கூடிய, நம்முடைய அடிப்படை விஷயங்கள் என்று சொல்லப்படக்கூடிய விஷயங்கள், இவைகளை நிச்சயமாக இஸ்லாம் விட்டிருக்காது. அதுல நாம போய் தேடி பார்க்க வேண்டிய கடமை இருக்குது. ஒரு இமாம் திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு புக் எழுதிக்கிறாங்க. அதுக்கு பேர் ஷமாயிலு திர்மிதி. நபி அவர்களுடைய நேர்முக வர்ணனை, ரசூலுல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கை, ரசூலுல்லாஹ் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களுடைய உடல் அமைப்பு எப்படி இருந்தது, ஆடை எப்படி இருந்தது அப்படிங்கிற செய்தி. அதே போன்று இப்னு கய்யிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். அது 5 வலிமை கொண்டது. அந்த புத்தகத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை எப்படி அமைந்தது என்பதை எழுதியிருக்கிறார்கள். எப்படி ரசூலுல்லாஹ் அவங்களுடைய ஆடை இருந்தது, எப்படி அவங்க திருமணம் செய்தாங்க, எப்படி அவர்களுடைய ஒரு குழந்தை பிறந்தால் அவங்களுடைய வழிமுறை எப்படி இருந்தது, ஒருவர் மரணித்தால் அவருக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல்களுக்கு தனி புத்தகங்கள், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, ஒவ்வொரு காரியத்தையும் எப்படி செய்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் எழுதப்பட்ட புத்தகங்கள் இருக்கிறது. இந்த புத்தகங்கள் நாம் என்ன செய்யணும், படிக்கணும், அல்லது படித்தவங்கள்ட்ட போய் கேட்கணும். அந்த அடிப்படையில் நாம் என்ன செய்வோம், நம்முடைய ஒவ்வொரு காரியங்களையும் அமைத்துக் கொள்வோம்.